ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம் கேட்க போகிறோம். ஜான்சன் அவங்க வந்து நல்லா பிரிண்டிங்லாம் நல்லா டிசைன் பண்ணுவாங்க, நல்லா கிராஃபிக்ஸ்லாம் நல்லா பண்ணுவாங்க. அவங்களும் எல்லாரும் நாங்கள் சேர்ந்து ஊழியம் பண்ணுவோம். அவங்க இப்போ உங்கள் மத்தியில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவாங்க.
Praise the Lord. இந்த சில்ட்ரன்ஸ் ஊழியத்துலேயும் சிறுவர் உடைய ஞாயிறை அனுசரிக்கும்படி இந்த நாளிலும் youth prayer ஃபெலோஷிப்பை அன்போடு அழைத்த சபை குருவானவர் ஐயாவுக்கும் சபை மூப்பர்கள் சபை மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான நன்றிகள். இந்த நாளிலும் ஒரு சி ஒரு சின்ன ஜெபம் செஞ்சுட்டு நம்ம ஆண்டுடைய வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். நன்றி அப்பா, அந்த நல்ல மத்தியான வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் அருமையான இந்த சபையார் சிறுவர் ஞாயிறை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய வார்த்தையை நீங்கள் கொடுப்பதற்காக நன்றி அப்பா. உங்கள் வார்த்தையின்படி நாங்கள் எல்லோரும் கீழ்ப்பணிந்து நடக்க என் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிபிடியில் ஒரு ஸ்லைடு போட்டிருப்பாங்க. குட்டி பிள்ளைகள் கொஞ்சம் எஸ். இந்த கதையோடைய டைட்டில் என்னென்னா Naaman and the little girl. ஒரு குட்டி புள்ள ஏசப்பா குறித்து ஒரு சாட்சி சொன்னனால ஒரு நடந்த ஒரு பெரிய மாற்றத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிதானே? உங்களுக்கு இன்றைக்கி உண்டான மனப்பாட வசனம் செகண்ட் ஸ்லைடில் இருக்கும். செகண்ட் ஸ்லைட் ப்ளே பண்ணுங்கள். மனப்பாட வசனம் let your light shine. நீங்கள் அழகான ஒரு வசனம் போட்டது, வார்த்தை போட்டிருந்தாங்க, ஷைன் லைக் லிட்டில் ஸ்டார்ஸ். நம்மளாம் யார்? வானத்தின் நட்சத்திரம் போல பிள்ளைகள்லாம் ஜொலிக்க வேண்டும். அதுக்கு அந்த அந்த வசனம் நம்ம டைட்டிலாக எடுத்தோம், let your light shine. இதில் செகண்ட் ஸ்லைட் நம்ம பார்த்தோம்னா அடுத்து இந்த பிக்சர் பார்க்கிங்களா எல்லாரும்? இந்த பிக்சரில் இந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு அங்கிள் இருக்காங்க. அவங்க பேர் என்ன பேர் தெரியுமா? நாகமான். அவங்க பேர் என்ன பேர்? நாகமான். அவங்க தான் இன்றைக்கி ஸ்டோரிக்கே ஹீரோ. இந்த நாகமான் மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஸ்க்ராச்சஸ் இருந்த மாதிரி இருக்கும், தெரியுதா ஸ்கின்ஸில்? அது என்னன்னு தெரியுதா யாருக்கு? அது சண்டே கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? ம் அது என்னென்னா, அந்த நாகமானுக்கு வந்து அவங்க சரீரத்தில் குஷ்டங்கிற ஒரு நோய் வந்துருந்துச்சு. அந்த குஷ்டம் எப்படி இருக்குன்னா, நம்முடைய ஸ்கின்ல ஒயிட் கலரில் சின்ன சின்ன சர்க்கிள் மாதிரி ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த புண்ணாக மாறி அது ரொம்ப நாற்றம் கொடுத்து பக்கத்தில் யாருமே போக முடியாத அளவுக்கு அந்த புண்ணு பெருசாகி விரலெல்லாம் கட்டை கட்டையாகி மறிக்கும் வரைக்கும் அந்த புண்ணு நம்மளை விட்டு போகாது. இப்படி இந்த நாகமானுக்கு இந்த புண்ணு வந்ததுனால இந்த நாகமான் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார் தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது குட்டி பிள்ளை சொல்ல முடியுமா? இந்த நாகமான் ஒரு யுத்த வீரர். வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாகமான் வந்து சிரியா தேசத்தில் இருந்த ஒரு பெரிய பட தளபதி. இவர் கீழே நூற்றுக்கணக்கான வீரர்கள் இருந்தாங்க. இவங்க எந்த இடத்துல யுத்தம் பண்ண போனாலும் ஜெயத்தோடு தான் நாகமான் வருவார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நாகமானுக்கு அவருக்கு வந்திருந்த அந்த நோயை சுகப்படுத்துவதற்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அவர்கிட்ட நிறைய பணம் இருந்துச்சு, அவருக்கு நிறைய செல்வாக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த நோயை சுகப்படுத்துறதுக்கு உண்டான வசதி, அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இப்படி ஒருக்கா இந்த நாகமான் என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்து நாடாக இருந்த இஸ்ரேலில் போய் ஒரு யுத்தம் பண்ண போகிறாங்க. அங்கே யுத்தம் பண்ண போச்சில் பிள்ளைகள்லாம் ஸ்டோரி கவனமாக கேட்கிங்களா? ஒரு கொஷின் இருக்குது உங்களுக்கு, அது கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பரிசு கொடுக்கப்படும். இந்த நாகமான் பக்கத்து நாட்டில் போய் யுத்தம் பண்ண போகிறாரு. அங்கேயும் போய் அழகாக சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வரச்சில் என்ன பண்ணுறாரு, ஒரு குட்டி பிள்ளைய கையோடு வீட்டுக்கு வேலை செய்யறதுக்காண்டி கூட்டிகிட்டு வந்துருந்தாரு. என்ன பண்ணியிருந்தாங்க? ஒரு குட்டி பிள்ளைய அங்கேருந்து,
வேலை செய்ய கூட்டிட்டு வந்துடுறான்.
Very good. அந்த பிள்ளை ஒரு நாள் வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கச்சில நாகமானுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க, நம்ம எஜமான் பக்கத்து எங்கள் நாட்டில் போய் எலிசான்னு சொல்லி ஒரு தாத்தா இருக்காங்க, அந்த தாத்தாட்ட போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்க குஷ்டம் போயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மூணாவது வசனத்தில் அஞ்சாம் அதிகாரத்தில் நம்ம சொல்கிறத பார்க்குறோம்.
அப்போ நாகமானுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இத்தனை நாள் இதுக்கு தீர்வு இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், இந்த குட்டி புள்ள ஒரு அருமையான ஒரு கதை சொல்கிறாள் நமக்கு. அவங்க நாட்டில் எலிசான்னு சொல்லி ஒரு தாத்தா இருக்காங்களாம். அந்த தாத்தாட்ட போய் நம்ம சரீரத்தை காமிச்சு அவங்க சுகப்படுத்திடுவாங்களாமே அப்படின்னு சொல்லி நாகமான் என்ன பண்ணுறாரு, உடனே குதிரை எடுத்துக்கிட்டு அவங்க கூட கொஞ்சம் அவங்கள ஹெல்ப் பண்ணதுக்கு கொஞ்சம் அவங்களுடைய ஆர்மி வீரரையும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே இங்கே யார் இருக்கா? எல்சா தாத்தா இருக்காங்க. எல்சா தாத்தாக்கு ஒரு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட இன்னொருத்தவங்களையும் வச்சுருந்தாங்க. அப்போது நாகமான் போய் குதிரையில் அங்கே நிற்கிறாங்க. அப்போ எல்சா தாத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள்ட்ட சொல்லுங்கள், யோர்தான் நதியில் ஏழு நேரம் போய் குளிக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போது நாகமானுக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு, ஏன்னா அவர் என்ன நினச்சிட்டு வந்தார், நமக்கு ஏதாவது மருந்து கொடுப்பாங்க, ஏதாவது நமக்கு அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்த நாகமானுக்கு குளிக்க சொன்ன உடனே அது ஒரு ஏமாத்து போல் அவருக்கு தெரிஞ்சிச்சு. ஆனாலும் அவங்க கூட நிற்கிறவங்க அங்கே அங்கே பிபிடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், கூட நிற்கிறவங்க அவரை கொஞ்சம் பேசுகிறாங்க, கன்வின்ஸ் பண்ணுறாங்க. குளிக்க தானே சொன்னார், ரொம்ப சிம்பிளான வேலை தானே, செஞ்சிடலாமே நம்ம அப்படின்னு சொன்ன உடனே நாகம்மன் என்ன பண்ணுறாரு, அவர் பேச்சை கேட்டுட்டு குளிக்க போகிறாங்க. குளிக்க போனோடனே அங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் குளித்து முடிக்கிறாரு. அவர் உடம்புல இன்னும் அந்த புண்ணு அப்படியே ஆறாமல் இருக்குது. செகண்ட் டைம் மறுபடியும் குளிக்கிறாங்க, அவருக்கு மறுபடியும் அந்த பொடுகு அவர் விட்டு போகலை. தேர்ட் டைம் மறுபடியும் குளிக்கிறாங்க, ஃபோர்த்து டைம் ஆகுது, ஃபிஃப்த் டைம் ஆகுது, சிக்ஸ்த் டைம் ஆகுது. ஆனால் ஏழாவது நேரம் அவர் மறுபடியும் குளித்து எழும்பும்போது அவருடைய சரீரம் குழந்தைகளுடைய சரீரமாக போல் மாறிடுன்னு சொல்லி வேதாகமத்தில் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் என்னமா சொன்னார், இஸ்ரவேலின் தேவன் தான் தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவ வீரர் மனம் திரும்புறதுக்கு காரணமாக இருந்தது யார் தெரியுமா? உங்களை மாதிரி ஒரு குட்டி எலிசா தாத்தா. ஆனால் சொன்னது யார்? ஒரு குட்டி பொண்ணு. கரெக்டா? அப்போது நம்மளும் என்ன செய்யணும், ஸ்கூலுக்கு போகிற இடத்துல, பஸ்ஸில் வர நேரத்தில் நிறைய ஃப்ரீ டைம்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், அப்படி தானே? சண்டே கிளாஸ் டீச்சர் நிறைய ஸ்டோரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ஸ்டோ ஸ்டோரிஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணச்சில் என்ன ஆகும், அவங்க லைஃப்பும் ஷைன் ஆகும். எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கையும் ஸ்டார் மாதிரி ஷைன் ஆகும். ஒரு கேள்வி கேட்கட்டுமா உங்கள்கிட்ட? குழந்தைகளுக்கு ஒரு கேள்வி, எத்தனை நேரம் எல்சா தாத்தா அந்த நதியில் முங்க சொன்னாங்க? எத்தனாவது நேரத்தில் சுகமாச்சு? குட்டி பிள்ளைகளுக்கு மட்டும்
Seven, seven times. Seven times.
Seven times. ரெண்டு பேரும் சேர்ந்தே சொல்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்.
தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னா அந்த மூன்றாவது வசனம், ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிக்கலாம். அதில் என்ன போட்டிருக்குன்னா, அந்த பொண்ணு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் அவ்வளோ தெளிவாக இருக்கும். நான் வாசிக்க பாருங்க. அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசினிடத்தில் போவாரானால் நாம நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்றாள். அந்த பொண்ணு என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப பெரிய பொண்ணாக இருக்க வாய்ப்பில்லை, ஒரு பன்னெண்டு வயசு இருக்கலாம். ஆனால் வீட்டு வேலை செய்கிற அளவுக்கு ஒரு மெச்சூரான பொண்ணை தான் அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. இதில் நம்ம கற்றுக்க வேண்டிய காரியம் என்ன இருக்குன்னா, அந்த பொண்ணுக்கு இவ்வளோ நாலேஜ் எங்கேருந்து வந்துச்சு? அந்த பொண்ணு அழகாக இதில் மென்ஷன் பண்ணுறா, எந்த இடத்துல எலிசாங்கிற தீர்க்கதரிசிட்ட போகணும், அதே சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசிட்ட போகணும். இப்படி இவ்வளோ அழகாக அட்ரஸ் சொல்கிறேன்னா, இந்த அந்த பிள்ளைக்கு இந்த ஐடியா கொடுத்தது யாராக இருக்கலாம்?
The God. The God. The God.
The parents. யார்? The parents. ஏன்னா சங்கீதம் எழுபத்தி எட்டில் அங்கே அழகாக எழுதி வச்சுருக்கிறாங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு என்னுடைய சாட்சியை நீங்கள் சொல்லணும், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பகிர வேண்டும், இது என்னுடைய கட்டளை என்று ஏசப்பாங்க அழகாக எழுதி வச்சுருக்கிறாங்க. எடுக்கிறவங்க வாசிக்கலாம். சாம் செவன்ட்டி எயிட்டில் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். சங்கீதம் எழுபத்தி எட்டில் நாலாவது அதிகாரம், சாரி எழுபத்தி எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனம். பின் ம்
பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம்.
ஆமேன். அதில் என்ன போட்டிருக்கு? அவர் செய்த அதிசயங்களை நாங்கள் விவரிப்போம். சண்டே கிளாஸ் நம்ம வா வாரத்தில் ஒருக்கா அனுப்பலாம், விபிஎஸ்க்கு வருஷத்துக்கு ஒருக்கா அனுப்பலாம். ஆனால் பிள்ளைகள் ஆண்டவர் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஆண்டோடைய துதியையும் அவருடைய சத்தியத்தையும் அவருடைய வல்லமையும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது பேரண்ட்ஸோடைய கடமை. நீதிமொழியில் வசனம் எப்படி இருக்குது? உன் மந்தையை மேல் கவனமாயிரு, உன் மந்தையை கண்ணோக்கி பார். நம்ம ஆட் அந்த மந்தைங்கிறது வேதம் என்ன குறிக்குன்னா நம்முடைய குடும்பத்தை தான் ஆண்டுறாங்க. அழகாக ஆவியான எழுதி வச்சுருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தின் மேல் நம்ம கண்ணோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. அப்போது நம்ம பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, நம்ம பிள்ளைகள் எதில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இதை நம்ம கண்டிப்பாக இதை வாட்ச் பண்ணணும். எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு சாட்சியை நான் சொல்ல நினைக்கிறேன். எனக்கு சின்ன பையன் இருக்கான், வந்துருப்பாங்க, ஜோஷுவா அவன் பேர். அவன் சின்ன வயசில் மொபைலுக்கு அவ்வளோ அடிக்டாக இருந்தான். அவனை கண்டுபிடிக்கணும்னா சோஃபா கீழே தான் உட்காந்துருப்பான். சோஃபா கீழே அந்த லைட் அவன் ஃபேஸில் அடிச்சிட்டு இருக்கும். அதை வச்சு தான் அவங்களுக்கு அவங்கள தேடுவோம் நாங்கள். ஊரில் அவங்க பாட்டி வீட்டில் தான் பிறந்தோடனே அங்கே இருந்தாப்போ அதனால அவன் பாதிக்கப்பட்டது. அவனுடைய கண் அவனுக்கு பாதிக்கப்பட்டுச்சு. அவன் கண்ணுக்கு மேலே பபுள்ஸ் மாதிரி வரும். இப்படி இப்படி ஃபுல்லாக அந்த தீப்பட்ட பொண்ணு இப்படி ஒரு மாதிரி தண்ணி நிறைஞ்சு இருக்குமே, அப்படி அவன் கண் அப்படி பாதிக்கப்பட்டுச்சு. சின்ன பருவமாக இருக்கும், அதை உடச்சி விட்டோம்னா எல்லா தண்ணியும் வெளியில் வரும். ரொம்ப கஷ்டப்பட்டோம். அரவிந்த் ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியில் போய் காமிச்சு பார்த்தோம். அவங்க என்ன சொன்ன ஒரே தான், லாக்டவுன் டைமில் பிள்ளைகள் அதிகமாக மொபைல் பார்த்தனால இந்த பாதிப்பு பிள்ளைகளுக்கு வருது இப்போ அப்படின்னு சொன்னாங்க. இந்த வருஷத்தில் அவனுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் டான் போஸ்கோவில் அவனுக்கு கிடச்சிருந்துச்சு. அவன் ஸ்போர்ட்ஸ் நல்லா விளையாட போவான். ஃபுட்பால்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா டைமும் அவனே சொல்லுவான், இனி ஃபுட்பாலை சேர்த்து விடுங்க அப்படிமா. ஆனால் இந்த தடவை ஃபுட்பால் ஃபீஸ் பே பண்ணதுக்கு முன்னாடி அவனை சும்மா நான் கூப்பிட்டு கேட்டேன், ஜோஷுவா நாளைக்கு உனக்கு ஃபீஸ் பே பண்ண போகிறேன், உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னதுக்கு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டான். அதனால் எனக்கு ஒன்றும் புரியலை, எதுக்கும் வேண்டாங்க. நல்லா அவனே சொல்லுவான், என்னை சீக்கிரம் சேர்த்து விடுங்க, எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு பால் வாங்கி கொடுங்க, ஷூ வாங்கி கொடுங்க, என்னாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் இந்த டைம் நான் அவனை ஸ்போர்ட்ஸில் சேர்க்கங்கிறேன், அவன் சொல்கிறான் வேண்டாம் அப்படிங்கிறான். அப்போ நான் என் ஒய்ஃப்ட்ட ஏன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு அவன் சொன்னான், இப்போ ஃபுட்பாலை ப்ராக்டிக்கலாக விளையாடாமல் ஃபோனில் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவன் எங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டான்? மொபைல் ஃபோன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதனால அவனுக்கு அது இப்போ பிடிக்காமல் போயிட்டு. அப்போ தான் நான் யோசிச்ச, ஒரு மொபைல் ஃபோன் ஒரு பிள்ளைகளை எந்த அளவுக்கு பாதித்து அவங்க ப்ராக்டிக்கலாக பண்ண வேண்டியதை கூட மொபைலில் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிடுது. நான் அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் ஃபோன்லேருந்து அந்த எல்லா கேமையும் டெலீட் பண்ணி அன்இன்ஸ்டால் பண்ணி அவனுக்காண்டி ஜெபிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் நாங்கள் எவ்வளவோ அவனுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வீடியோஸ் காட்டுவோம், எதுலேயுமே அவன் மனம் மாறினதில்லை. எப்படி மனம் மாறினாங்கன்னு எனக்கு தெரியாது, இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியாது. ஜூன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரெண்டு பிள்ளைகளும் ஃபோனை தொட மாட்டாங்க. அல்லேலூயா. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளால் முடியாத ஒரு காரியம் எப்படி நடந்துச்சு? தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நான் இன்றைக்கும் அதை நினைக்கும் போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். ட்ரெயினில் போயிட்டுருப்பேன், திடீர்னு நினைப்பேன், எப்படி ஃபோன் பார்க்குறத விட்டுட்டாங்களே இப்போ, எப்படி பிள்ளைகள் எவ்வளோ அடிக்டாக இருந்தாங்க கண்ணே. அதனால் பா இப்பவும் அவனுக்கு அந்த அந்த சிம்டம் அவன் கண்ணில் தெரியும். லைட்டாக ஒரு கண் அப்பப்போ வீங்கிறதுக்கு வீக்கம் அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனால் ஒரு ஆறு மாதமாவது ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த ஃபோன் பார்க்குறதே பிள்ளைகள் விட்டுட்டாங்க. ஏதாவது படிப்பு சம்மந்தமாக பார்க்குறதுக்கு எடுப்பாங்க, பட் இந்த கேம் விளையாடுறது, இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறது, இப்படிப்பட்ட காரியத்திலேருந்து பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிட்டாங்க. அப்போது என்னுடைய லைஃப்பை நான் நினச்சி பார்த்தேன், நான் எப்படிலாமோ ஒரு பாவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தேன்னா இன்றைக்கி ஆண்டு என்னை எப்படி ஏன் இவ்வளோக்குள்ளே எடுத்து பயன்படுத்துகிறார் அப்படின்னு யோசிக்கச்சில தான் ஆண்டு எனக்கு ஒரு ஞாபகத்தை கொடுத்தாரு.
எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும், ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல வெக்கேஷன் வந்தால் எங்கள் அம்மா எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் போடுவாங்க, வெளியில் போகிறதுக்கு முன்ன ஒட்டி. வெக்கேஷனாலே எல்லாருக்கும் ஒரே ஜாலியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே விளாட போகணும், கிரவுண்டு போகணும், கிரிக்கெட் பண்ணணும், இதே மைண்ட் செட்டில் தான் எல்லோரும் இருப்போம். ஆனால் எங்கள் அம்மா எந்திரிச்சோடனே எங்களுக்கு ஒரு செக் வைப்பாங்க, வெளியில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் பைபிள் ரீட் பண்ணிட்டு தான் வீட்டு விட்டு வெளியில் போகணும். எங்கள் அம்மாவுக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவங்க அந்தளவுக்கு படிக்கலை. அதனால் நான் என்ன செய்வேன்னா, பைபிளை சும்மா கையில் எடுத்து வச்சுக்கிட்டு டைம் பாஸ் பண்ணுவோம். ஒரு மணி நேரத்துக்கு எப்படியாவது ஒரு மணி நேரம் பைபிளை தூக்கி கையில் வச்சுக்கிடணும். Is was that அப்படி சொல்லிகிட்டே இருப்போம் எங்கள் பாட்டுக்கு. ஏன்னா அம்மாவுக்கு தான் புரியாதே, அம்மா பார்த்து விளக்கிட்டு இருப்பாங்க. என் தங்கச்சி அவள் நல்லா அழகாக படிப்பாள். நான் எங்கள் அம்மாவை சும்மாட்டுக்கும் ஏமாற்றுவேன். ஆனால் ஒரு மணி நேரம் பைபிள் எங்கள் கையில் தான் இருக்கும். இப்படி எங்கள் அம்மா எங்களுக்கு போட்ட மொத விதை பரிசுத்த வேதாகமம். பிள்ளைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வசனத்தை கற்றுக் கொடுங்க. பட் கற்றுக் கொடுக்கும்போது ஒருவேளை பிள்ளைகள் வழி தப்பி சென்றாலும் எப்படி ஆண்டவர் என்ன அழைத்து கொண்டு வந்தாரோ கண்டிப்பாக அதே மாதிரி பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு வருவார். ஏன்னா சிறு பிள்ளைகளுடைய இருதயம் தான் நல்ல நிலம். அந்த நல்ல நிலத்தில் நல்ல விதையை விதைக்கும்போது கண்டிப்பாக அது வளர்ந்து வரும்போது முப்பதும் அறுபதும் நூறுமாக கனி கொடுப்பது அதிக நிச்சயம். நான் ரொம்ப நேரம் டைம் எடுக்க விரும்பலை. தொடர்ந்து பிள்ளைகளுக்கு நல்லா ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் தலைமையில் கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. லூக்கால அருமையான ஒரு வசனம் வாசிக்கிறோம். ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், அவன் இன்னும் தனக்கு சொத்து சேர்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான். அந்த அதிகாரம் நீங்கள் வாசி முடிக்கிறதுல பார்த்தோம்னா அங்கே என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, இவைகளெல்லாம் உலகத்தார் நாடி தேடுவார்கள், இது உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது குழந்தைகளுக்கு தேவையான ஞானம், புத்தி, அறிவு எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுக்கறதுல ஒரு குறையும் வைக்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைக்கு நம்ம ரோல் மாடலாக இருக்கணும். பிள்ளைகளுக்கும் வேத வசனத்தை கற்றுக் கொடுக்கணும். இது நமக்கு ஆண்டு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அஞ்சாவது வசனத்தை நம்ம அதே ரெண்டு ராஜாக்கள் எடுத்து வாசித்தோம்னா அதில் முடியச்சில் ஆண்டு போட்ட இது நான் உனக்கு கொடுத்த கட்டளை. அண்ட் ஆண்டவர் நமக்கு ஆப்ஷன் கொடுக்கல. இதில் நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்தது கட்டளை. உன் பிள்ளைகளுக்கு என்னை குறித்து சொல்லிக் கொடு, என்னுடைய வல்லமையை குறித்து சொல்லிக் கொடு. அந்த நாகாம் நாகமான் கூட்டிகிட்டு வந்த அந்த குழந்தைக்கு அந்த அம்மா அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் அந்த குழந்தை கஷ்டப்படுற நேரத்தில் கூட சாட்சி சொல்கிற பிள்ளையாக இருந்தான். இன்றைக்கும் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரின்னா சில்ட்ரனுடைய டே ஒரு கொண்டாடுதோன்னா அந்த குழந்தைய குறித்து நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாமுவேலுடைய கதையை சொல்லுவோம். இப்படி ஒரு சில சாட்சிகள் நமக்கு வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளும் நம்ம குழந்தைகளை ஷைன் லைக் ஏ ஸ்டார் அப்படி எப்படி எழுதப்பட்டிருக்கோ அப்படியே குழந்தைங்க நல்ல ஒரு நட்சத்திரங்களாக நம்ம வளர்க்கும்போது பிள்ளைகள் இதே போல் பெரிய சாட்சிகளாக வளருவாங்க. இதை விட பெரிய ஆசீர்வாதம் நமக்கு என்ன இருக்க போகுது? ஒன்றுமே கிடையாது. பிள்ளைகள் எவ்வளவோ படித்து பெருசாக வந்தாலும் பரலோகத்துக்கு நேரம் நம்ம பிள்ளைகள் போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. பரலோகத்துக்கு நிகராக எதுவுமே இந்த பூமியில் கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வசனங்களை கற்றுக் கொடுங்க. அந்த நிலத்தில் நல்ல விதைகளை விதைங்க. கண்டிப்பாக அது கனி கொடுப்பது அதிக நிச்சயம். மொபைல் ஃபோன் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகள் கையில் கொடுக்கவே கொடுக்காதுங்க. அருமையான அந்த மிஷினரி ஊழியத்தை சொல்ல அந்த ரகு அழகாக சொன்னாங்க, பிள்ளைகள் டேஞ்சராக இருக்காங்க, டேஞ்சர்ஸில் இருக்கிறாங்க, ஆபத்தில் இருக்கிறாங்க. அவங்க கையில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க இஷ்டம் போல் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் அவங்க ஃபிசிக்கலாகவும் பாதிக்கப்படுறாங்க, அவங்க லைஃப் அதனால் பாதிக்கப்படுது. தொடர்ந்து பிள்ளைகளை கண்ணோக்கமாக பாருங்கள். பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, என்ன பார்க்குறாங்க ஃபோனில். ஃபோனே கொடுக்காதுங்க. அது பார்க்கறதோட ஃபோனே கொடுக்காம வளர்க்குறது ரொம்ப நல்லது. வசனத்தை சொல்லிவிடுங்க. டெய்லி நல்லா குடும்ப ஜெபம் பண்ணுங்கள். அதை பார்த்து வளர்ற பிள்ளைகள் பிள்ளைகளும் அதே போல் வளரும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.